saravanans here it's your unified teach. Let's go to the lesson eighth standard science Unit 16 Microorganisms sixteen point nine harmful microorganisms If you haven't subscribed to our channel subscribe now click the bell icon for notification. 16.9 Harmful Microorganisms A few microorganisms are harmful to plants, animals and humans. They cause diseases and hence they are called as pathogens. Sila Matrum தீங்கு விளைவிக்கின்றன இவை நோய்களை உண்டாக்குவதால் நோய் கிருமிகள் எனப்படுகின்றன பேத்தோஜன்ஸ் என்டர் into தி பாடி த்ரூ கட்ஸ் அண்ட் வூன்ஸ் இன் தி ஸ்கின் மவுத் ஆர் நோஸ் அண்ட் காஸ் டிசீசஸ் இவை தோலில் ஏற்படும் வெட்டுக்காயங்கள் வாய் அல்லது மூக்கின் வழியே உடலினுள் நுழைந்து நோய்களை ஏற்படுத்துகின்றன வைரஸஸ் காசிங் ஃப்ளூ ஆர் ஸ்பிரெட் த்ரூ ஏர் வென் த பேஷன்ஸ் ஸ்னீசஸ் டாப்ளஸ் கண்டெய்னிங் வைரஸஸ் இன் ஏர் அண்ட் இட் கெட்ஸ் என்டர் டு அனதர் பர்சன் வென் ஹீ பிரீத் அதாவது வைரஸினால் உண்டாகும் ஃப்ளூ காய்ச்சல் காற்றின் மூலம் பரவுகிறது நோயாளிகள் தும்மும்போது தெரிக்கும் உள்ள வைரஸ்கள் காற்றில் பரவி சுவாசத்தின் மூலம் ஆரோக்கியமான ஒருவரின் உடலின் உள்ளே நுழைகின்றன மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் காஸ் மெனி டிசீசஸ் இன் பிளான்ஸ் அனிமல்ஸ் அண்ட் ஹியூமன்ஸ் நுண்ணுயிரிகள் மூலம் மனிதர்கள் விலங்குகள் மற்றும் தாவரங்களில் பல நோய்கள் உண்டாகின்றன சிக்ஸ்டீன் பாயிண்ட் டென் ரிலேஷன்ஷிப் பெட்வீன் மேன் அண்ட் மைக்ரோப்ஸ் பேலன்சஸ் இம்பேலன்சஸ் அண்ட் யூசஸ் தௌசண்ட்ஸ் ஆஃப் பாக்டீரியா ஃபங்கை அண்ட் அதர் மைக்ரோப்ஸ் தட் லிவ் இன் அவர் கட் ஆர் டு எ குட் ஹெல்த் மாணவர்களே நமது குடலில் வாழும் ஆயிரக்கணக்கான பாக்டீரியா பூஞ்சை மற்றும் பிற நுண்ணுயிரிகள் உடலின் ஆரோக்கியத்தில் அத்தியாவசிய பங்கு வகிக்கின்றன தி பிரேக் டவுன் டாக்ஸின்ஸ் மேனுபேக்சர் சம் விட்டமின்ஸ் அண்ட் எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் a பேரியர் against invaders இவை நச்சு முறிப்பானாகவும் ஒரு சில வைட்டமின்கள் மற்றும் அத்தியாவசியமான அமினோ அமிலங்களை தயாரிக்கவும் நோய் கிருமிகள் உடலிடுள் நுழைவதை தடுக்கும் தடுப்பானாகவும் செயல்படுகின்றன கட் மைக்ரோப்ஸ் ஆர் தி பாக்டீரியா இன் ஹியூமன் கட் தே ஆர் ஒன் of தி மோஸ்ட் important அலைஸ் இன் அவர் ஓவரால் ஹெல்த் அண்ட் வெல் பீயிங் அதாவது குடல் நுண்ணுயிரி பாக்டீரியங்கள் மனிதனின் குடலில் காணப்படுகின்றன இவை நமது ஒட்டுமொத்த சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை ஆகும் கட் என்சியூர்ஸ் தட் த பாடி இஸ் அப்சார்பிங் ஆல் தி important நியூட்ரிஷன்ஸ் டு ஃபங்க்ஷன் அட் இட்ஸ் highest லெவல் மெனி different அஸ்பெக்ட்ஸ் of ஹெல்த் ஆர் attached டு it. உடலானது அதனுடைய அதிகபட்ச செயல்பாட்டிற்கு தேவையான முக்கியமான சத்துக்களை உறிஞ்சிக்கொள்ள உடல் உதவுகிறது உடல் நலம் சார்ந்த சில வேறுபட்ட அம்சங்களுக்கும் இவை காரணமாக உள்ளன. Let us see about summary of this lesson on the next video. This video is available in Thabill on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.